வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்து வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கியாளர் சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் ஃபார் வங்கி ஏல சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங் சேலரி சம்பளம் 15,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். Velayutham Ashwin 8122414652 81 22 41 46 52. நீங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவை எங்களுடைய சர்வீஸ் ஆகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. கீழே சொத்தின் ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். இதுதாங்க அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க, பாருங்கள். ஒன்லி பைக் பார்க்கிங் மட்டும்தாங்க இருக்குது. ஆனால் இது வந்து மெயின் ரோட்டில் இருக்குங்க, சர்ச்சு பக்கத்தில் இருக்குது. இஎஸ்ஐ ஆஃபீஸ் இருக்குல்ல, அது பக்கத்தில் இருக்குது, அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. நீங்கள் அந்த ரோடு விட்டு அது இப்போ சுற்றி இருக்கிற சரௌண்டிங் ஏரியாஸ் பார்த்தாலே தெரியும். இதுதாங்க அந்த ரோடு, சர்வீஸ் ரோடு பக்கத்தில் இருக்குது பாருங்கள். அதாவது மெயின் ரோடு, சர்வீஸ் ரோடு இல்லை, மெயின் ரோடு எப்படி இருக்கு பாருங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து வெரி நியர். அடுக்குமாடி பெரம்பூர் சென்னை. கட்டப்பட்ட பகுதி 720 சதுரடி, யூடிஎஸ் 192 சதுரடி, 2 பெட்ரூம், வடக்கு பார்த்த வாசல், பைக் பார்க் மட்டும் இருக்குங்க. சென்ட் ஜார்ஜ் தேவாலயம் மற்றும் இஎஸ்ஐ அலுவலகம் அருகில். ஏலவிலை 30 லட்சம். ஏல தேதி 14 மார்ச் 2025. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பெரம்பூர் சென்னை. கட்டப்பட்ட பகுதி 720 சதுரடி, யூடிஎஸ் 192 சதுரடி, 2 பெட்ரூம், வடக்கு பார்த்த வாசல், பைக் பார்க்கிங் மட்டும். செயின்ட் ஜான்ஸ் தேவாலயம் மற்றும் இஎஸ்ஐ அலுவலகம் அருகில். ஏல விலை 30 லட்சம். ஏல தேதி 14 மார்ச் 2025. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வேணால் எங்கிட்ட சொல்லுங்கள், நாங்களே உங்களுக்கு முடிச்சு தந்துடுறோம். A to Z எல்லாமே முடித்து உங்கள் கையில் சாவி வாங்கி தரத வரைக்கும் எங்களுடைய சேவை இருக்கும்.
மேற்கொண்ட சொத்துக்களுக்கு இது போக வங்கி கடனும் ஏற்பாடு செய்து தருகிறேன். உடனே என்னை அழைக்கவும். Velayutham Ashwin 8122414652, 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. உங்களுக்கே தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது. அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் வாகின ஏலம், தங்க நகையில் ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். வங்கி தொடர்பான உங்கள் கேள்விகளுக்கு நான் வந்து என்ன இலவச ஆலோசனை வழங்குறேன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் பண்ணிங்கன்னா நான் என்னுடைய புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.